ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, எனக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய சொந்தங்கள் கேட்டிருந்தீங்க, மாதம் ஒரு 35,000 வர மாதிரி வாடகை வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி, அதுக்கேற்ற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்கலாங்க. நமக்கு 2.25 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கு சைட்டில் ஒரு 4 போர்ஷன் நமக்கு 1BHK connect பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு 30 ரோட்டுக்கு மேலே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் சத்தி ரோடு காந்தி மாநகரில் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு வருட பழைய வீடுங்க. நமக்கு ஜலமூல தண்ணி தொட்டி, போர்வெல்லு, டிடிசி பேனப்படு, 4 EB connection, கீழே 2 போர்ஷனுங்க. ரெண்டுமே 1 BHKங்க. அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க, அவுட்ரு சர்க்கஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 போர்ஷன் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1 BHK concept தாங்க. ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சனு, உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம். இதுதாங்க இந்த 4 வீட்டுக்கும் செட்டப்புங்க. 2 ஹால் சென்ட்டு கிழக்கு பார்த்து சைட்டுங்க. ஒரு மாதமான ஒரு 35,000 ரெண்டரை வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டிங்க. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வாடகையை வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வாடகை வர மாதிரி ஒரு வீடு பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இது செம்ம ஆப்டாக இருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை 1 கோடி ரூபா கேட்குறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம ஒர்த்துங்க. இந்த மாதிரி வீடு வந்து பார்த்தீங்கன்னா போனால் கிடைக்காதுங்க. ப்ரைம் லொக்கேஷனாக கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு கோயம்புத்தூர் காந்தி மாநகரில் வீடு விற்பனை வந்துருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு பட்ஜெட் ஒரு ரூபா பட்ஜெட்டில் ஒரு 30-35 ரூபா வாடகை வர மாதிரி. ஸோ அது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாத சொந்தங்களே. மேலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாங்க.